திருமாவிற்கு பாஜக போட்ட ஸ்கெட்ச். சிதம்பரம் தொகுதியில் பாமக போட்டியிடாமல் பாஜக களமிறங்கியது ஏன்? சிதம்பரம் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் களம் காணும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருமாவளவனுக்கு எதிராக போட்டியிடும் வாய்ப்பை பாமகவிற்கு தராமல் பாஜக எடுத்துக்கொண்டு வேட்பாளரை அறிவித்தது ஏன் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாஜக கூட்டணியில் போட்டியிடும் பாமகவுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இதில் திருமாவளவன் போட்டியிடும் சிதம்பரம் தொகுதியும் இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் அந்த தொகுதியை பாஜக எடுத்துக் கொண்டது. இதற்கு காரணம் பாஜகவில் உள்ள பட்டியலினத்தை சேர்ந்த தடா பெரியசாமி தான் என்று சொல்லப்படுகிறது. திருமாவளவனுக்கு எதிராக பாமக போட்டியிட்டால் பட்டியலினத்தவர்கள் ஒன்றாகி எதிர்த்துதான் ஓட்டு போடுவார்கள். ஏனெனில் திருமாவளவன் ஜெயிக்க வேண்டும் என சிறுத்தைகளுக்கு மட்டும்தான் ஆர்வம் இருக்கிறது. ஆனால் பட்டியலின மக்களிடம் அந்த ஆதரவு இல்லை. திருமாவளவன் மீது ஒரு பிரிவு பட்டியலின மக்களை அதிருப்தியில் தான் இருக்கிறார்கள். இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதனால் அரசியல் கலப்பில்லாத அந்த இன மக்கள் திருமாவளவனுக்கு இந்த முறை வாக்களிக்க மாட்டோம் என்கிற சிந்தனையில் இருக்கின்றனர். இந்த சூழலில் திருமாவை எதிர்த்து பாமக போட்டியிட்டால் பாமகவை வீழ்த்த வேண்டும் என்ற பிரச்சாரத்தை பட்டியலின மக்களிடையே விடுதலை சிறுத்தைகள் கொண்டு செல்வார்கள். அதிருப்தியில் இருக்கும் பட்டியலினத்தவர் எல்லாம் ஒன்றாகி திருமாவளவனிற்கு ஓட்டு போட்டாலும் ஆச்சரியமில்லை. திருமாவா பாமகவா என்று வரும்போது பாமகவை வீழ்த்த வேண்டும் என்றுதான் கணிசமான தலித் மக்கள் நினைப்பது கடந்த கால தேர்தல்களில் நாம் கற்ற பாடம். அதேபோல பாமக மீதும் திருமாவளவன் மீதும் மாற்று சாதியிலும் கணிசமானோர் நல்ல அபிப்பிராயம் இல்லாமல் உள்ளனர். இதனை நாம் அறுவடை செய்ய வேண்டுமானால் பாஜக போட்டியிடுவதுதான் நல்லது. மாற்று சமூகத்தின் வாக்குகளை நாம் பெறுவதும் திருமாவளவன் தோற்பதும் ஒரே சமயத்தில் நடக்கும் என தடா பெரியசாமி பாமகவிடமும் பாஜகவிடமும் பேசியதால் தான் சிதம்பரம் தொகுதி பாமகவிடமிருந்து மாற்றப்பட்டது என்கிறார்கள் இரு கட்சியின் மேலிட தொடர்பாளர்கள். இந்நிலையில்தான் சிதம்பரம் தொகுதியில் பாஜக வேட்பாளராக பி கார்த்தியாயினி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் அதிமுகவின் முக்கிய பிரமுகராக இருந்தவர், வேலூர் மேயராக இருந்தவர் என்பது நினைவு கூறத்தக்கதாகும். அது நடந்தால் எடப்பாடியை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தூக்கி எறிவார்கள். பன்னீரை விட மோசமான நிலைக்கு போவார். அலற வைக்கும் அதிமுக ஜாதகம். எடப்பாடிக்கு இந்த தேர்தல் மிக நிச்சயமாக அக்னி பிரவேசம்தான். என்னதான் அதிமுகவின் பொதுச் செயலாளராக அவர் இருந்தாலுமே கூட அவரது தலைமையில் இதுநாள் வரையில் எந்த வெற்றியையும் அந்த கட்சி சந்திக்கவில்லை. ஆனாலும் சில மாஜி அமைச்சர்கள், சில மாவட்ட செயலாளர்கள் தவிர பெரும்பான்மை முகங்கள் அவரோடு நின்று இதோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வரையில் அவரை தோளில் தூக்கி வந்துவிட்டனர். இப்போது எடப்பாடி தனது ஆளுமையின் மூலமாக அதிமுகவுக்கு குறைந்தது ஐந்து முதல் ஏழு எட்டு தொகுதிகளாவது வின் பண்ணி தந்தே தீர வேண்டும். இல்லையென்றால் பன்னீரை விட மோசமான நிலைக்கு எடப்பாடி தள்ளப்படுவார் என்பது உண்மை என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். இதுபற்றி விளக்கும் அவர்கள், ஒரு காலத்தில் திமுக கோட்டையாக இருந்த தருமபுரி, கிருஷ்ணகிரியை உள்ளடக்கிய சேலம் மண்டலம் தற்போதைய சூழலில் அதிமுக, பாமக, காங்கிரஸ் என மற்ற கட்சிகளின் கைகளுக்கும் பரவியுள்ளது. குறிப்பாக சேலம் மாவட்ட அதிமுகவின் கோட்டையாகவே உருவெடுத்துள்ளது. அதனை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பின் எடப்பாடி பழனிசாமி தக்க வைத்துக் கொண்டார். அதன் மூலம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் சேலத்தில் பாமக கூட்டணியுடன் பத்து தொகுதிகளையும் கைப்பற்றினார். மேலும் கொங்கு மண்டலத்தையும் ஒரு பக்கம் ஸ்ட்ராங் செய்ய ஆரம்பித்தார் எடப்பாடி. ஆனால் அவை அனைத்தும் ஆட்சி மாறினால் காட்சி மாறும் விதமாக தற்போது மாறி வருகிறது என்கிறார்கள். கடந்த ஈரோடு இடைத்தேர்தலின் போது கொங்கு மண்டலம் என்றுமே அதிமுக கோட்டைதான், இதில் எவரும் பங்கு போட முடியாது என்றெல்லாம் பேசினார் எடப்பாடி. அதன் பின்னர் அந்த தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியினால் இதுவரையிலும் கொங்கு தனது கோட்டை என்று எங்கும் சொல்லிக்கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார்.